கண்ணியமான சகோதரர்களே, பெண்ணை நாங்க நிக்காக்காக வேண்டி அழகுபடுத்துறோம், பெண்ணை நிக்காக்காக வேண்டி அழகுபடுத்துறோம், தாராளமா அழகுபடுத்துங்க. ஆனா அந்த அழகுல பதுவாக்கள் இருக்கக்கூடாது. அந்த அழகுல என்ன இருக்க கூடாது? பதுவா. என்ன பதுவா? நீங்க கேட்கலாம், ஹஸ்ரத் என்ன பதுவா? ஏன்னா இந்த நிக்கா நான் நினைக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ் இந்த சுன்னத்தான அமைப்புல நடக்குது, மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினையாக, இந்த நிக்கா ஒரு பரக்கத்துள்ளதாக, அல்லாஹுடைய பொருத்தம் அடைஞ்சதாக, மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக நாங்களும் இதை போல எடுத்து நடக்கணும் என்ற ஒரு ஆசைப்படக்கூடிய நிக்காவாக அல்லாஹ் இந்த நிக்காக ஆக்கி வைப்பானாக. இன்னைக்கு பெண்ணை கொண்டு போய் கால் பண்றாங்க, எத்தனை மணிக்கு ட்ரெஸ் பண்ணணும்? லுஹருக்கு கூட்டி வாங்க. பொண்ணு எப்ப கூட்டி போறது? ஆஃப்டர் இஷா 9 o'clock கூட்டி வர போறாங்க. பொண்ணை ட்ரெஸ் பண்ண 9க்கு மார்னிங் 8 o'clock 11 o'clock கூட்டி போறாங்க சலூன்ல. சரி, துஹர், அசர், மகரிப், இஷா, இதுல ஹாலாத் என்ன? தொழுகை இல்ல, தொழுகை இல்ல. அதை விட பெரிய பாவம் என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த சில பாவங்களுக்கு பதுவா செஞ்சாங்களோ அந்த பாவம் அங்க நடக்குது. என்ன நடக்குது? இன்றைக்கு ஃபேஷியல் என்ற பேர்ல மேக்கப் தாராளமா பண்ணுங்க, பிரச்சனை இல்லை, அது ஹராமே கிடையாது. ஒரு பெண்ணை அழகுபடுத்துறது, ஒரு பெண்ணை அழகாக்க முடிய வாடுறது, அது தவறு கிடையாது. தாராளமாக மேக்கப் பண்ணலாம், தாராளமாக அழகுபடுத்தலாம். ஆனா அந்த அழகுக்குள்ள நடக்கக்கூடிய ஹராத்தை நான் சொல்ல போறேன். பெண்ணுடைய இந்த புருவமுடைய பிளக் பண்ற, கல்யாணத்துக்காக வேண்டி இந்த இருக்கக்கூடிய புருவமுடைய பிளக் பண்ற, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லஅனல்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் சபிப்பானாக. அல்லாஹ் இப்ப கொஞ்சம் போய் பாவம் சில யங்ஸ்டர்ஸ் அவங்களோட கையில பெருசாக நான் நினைக்கிற பணம் இல்லையாய்க்கும், பிளக் எப்படி பண்றதுன்னா ஹாஃபால பண்றது, ஹைவே ரோட் மாதிரி நடுவால போய் இருக்குது, ரெண்டு சைடாலே போய் வந்தாங்க. நான் நினைச்சது நோயோ தெரியாது, பார்த்து அவங்க பிளக் பண்ணிட்டு வராங்க. லஅனல்லாஹ், அல்லாஹ் சபிப்பானாக என்றாங்க. இப்ப பரக்கத் இருக்குமா? எங்க பரக்கத் இருக்கும்? லானல்லாஹ் என்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் லானல்லாஹ் என்றாங்க, அல்லாஹ் சபிப்பாங்க. சில பெண்களுக்கு பொய்மூடி வைக்கப்படுவது, பொய்முடி வைக்கக்கூடிய பெண்களும் பொய்முடி வச்சு விடக்கூடிய பெண்களுக்கும் அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்றாங்க. அதை விட கவலையான விடயம் என்ன தெரியுமா? அதை விட கவலையான விடயம், பெண்ணை அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் பாக்குறதுக்கு முன்னால, வாப்ப உம்மை பாக்குறதுக்கு முன்னால, இன்றைக்கு சில வியாபார ப்ரொமோட் பண்ணக்கூடிய சில பசித்த மிருகங்கள் இருக்கிறாங்க. மத்தவங்களுடைய ஃபேமிலியை, மத்தவங்களுடைய குடும்பங்களை கணக்கெடுக்கிறதே இல்லை. அந்த பெண் அழகாக உடுப்பட்டுட்டு அனுமதி எடுக்கிறாங்களோ இல்லையோ எனக்கு தெரியா, ஆனா அவங்களோட பேஜ்ல இன்ஸ்டாகிராம்ல ப்ரொமோட் பண்ணிடுறாங்க, நாங்க இன்றைக்கு உடுப்பட்டினோம், இன்றைக்கு பெண் இருத்தார், அவட அழகு எல்லாம் போட்டு எத்தனை பேர் லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சதை பொறுத்த பெண்மணி வார ஹோலுக்கு. இப்ப சர்வசாதாரண வெஸ்டர்ன் என்றாங்க. கேட்டா கண்ணியமான சொல்லி எவ்வளவு பெரிய பாவம் என்பது விளங்குது இல்லை. நான் இதற்கு முன்னாலும் சொன்னேன், சில பெண்கள் சில ஆண்கள் கயா பண்றதை, தண்ட மனைவியோட அன்பாக இரக்கமா பழகுறத எதுல போடுறாங்க? சோசியல் மீடியால போடுறாங்க. சிலவங்க என்ன செய்யறாங்க, நான் இதற்கு முன்னாலும் ஒரு பயான்ல சொல்லி காட்டினேன், ஒருவர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாரு, நான் கண்ணால கண்டன், அதை கண்டதால நான் உங்களுக்கு சொல்லுறேன். கீழே போட்டிருக்கிறாரு, அவருடைய கயா பண்றது, மனைவியோடு இருக்கிறது, மனைவியோடு எப்படி இரக்கமா இருக்கிறார் என்று. நான் அந்த கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்து அவர் போட்டிருக்கிறாரு, ஹபீபி கம் டு ஜஹன்னம் என்று போட்டிருக்கிறாரு. கீழே அதுக்கு ஒருவர் ஆமீன் என்று போட்டிருக்கிறாரு. சிலவங்களுடைய பதுவாக்கள் அது சின்ன சின்ன பாவம். நாங்க நன்மைகளை விட்டுட்டு போகாட்டியும் பிரச்சனை இல்ல, பாவங்களை விட்டுட்டு போகவானோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, நாங்க அதை போல வாலாட்டியும் பிரச்சனை இல்ல, அந்த சாயல்லையாவது எங்களோட பெண் பிள்ளைகளை மனைவி மக்களை வாழ வச்சுட்டு மௌத்தாக்குவோம், வாழ வச்சுட்டு மௌத்தாக்குவோம். ஃபாத்திமா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி வஃபாத்தாகி 6 மாதத்துல வஃபாத்தாகிட்டாங்க. எத்தனை மாதத்துல? 6 மந்த்ல வஃபாத்தாகிட்டாங்க. அவங்க வஃபாத்தாகிறதுக்கு முன்னால கவலையாக இருக்கிறாங்க, சரியான கவலை. அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா மீட் பண்ண வாராங்க. ரெண்டு பேரும் கூட்டாளி மார். கேட்டாங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து, ஏனப்பா கவலையாக இருக்கிறீங்க? சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ், ஏண்ட பொடிய ஏண்ட உருவத்தை எந்த ஒரு சஹாபியும் கண்டது கிடையாது. எந்த ஒரு சஹாபியும் சிறுபராயத்தை விட நான் பெரிய பிள்ளை ஆகினதுக்கு பின்னால யாரும் என்ன கண்டது கிடையாது. ஆனா எனக்குள்ள ப்ராப்ளம் என்னண்டா, நான் சக்கராத்துல இருக்கிற மாதிரி நினைக்கிறேன், நான் மௌத்தாகிட்டா ஏந்த ஜனாசாவை சந்தூக் எப்படி என்ற அந்த காலத்துல எங்களுக்கு தெரியும், ஒரு பலகைக்கு மேல வச்சு கொண்டு போவாங்க. அந்த அமைப்புல இந்த ஜனாசாவை கொண்டு போனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு உயரமான பெண்மணி, ஒரு கட்டையான பெண்மணி, கொளுத்த மெலிஞ்ச பெண்மணி என்பதை மற்ற சஹாபாக்கள் விளங்கி கொண்டுடுவாங்க. ஏத கஃன் பொடிய கூட விளங்கக்கூடாது, அதை நினைச்சு கவலைப்படுறேன். அப்ப அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கவலைப்படவானோம், ஹபஷால நான் கண்டிருக்கிறேன், இப்ப என்னோட மஸ்ஜிதுகள்ல கொண்டு போறோம் சந்தூக், அந்த மாதிரி ஒரு சந்தூக்க கண்டிருக்கிறேன், அதுல வச்சு நான் உங்களை கொண்டு போறேன். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத். சந்தோஷத்துல துஆ செஞ்சாங்க. ஃபாத்திமா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத் ஆகிட்டாங்க. சொன்னது போல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ஜனாசாவை சந்தூக்ல வச்சு கொண்டு போறாங்க. அதுல ஆச்சரியம் என்னன்னா, ராவோட ராவாக கொண்டு போய் அடக்கம் செஞ்சிட்டாங்க. ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட ஜனாசால கலந்து கொள்ள தெரியா, வஃபாத்தாகிறது தெரியா. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, நாங்கள் எல்லோருக்கும் ஆசை ரசூலுல்லாஹ்வோட ஜியாரத்துக்கு போகணும், அல்லாஹ் எங்கள் எல்லோரையும் கபூல் செய்வானா, அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஜியாரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, அதற்கு முன்னால போய் கண்ணியமாக நிற்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக ரசூலுல்லாஹ்வுடைய ஜியாராக்கு முன்னால. அதுக்கும் கண்ணியம் இல்லாம போயிட்டு. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு இதை மட்டும் சொல்லி முடிக்கிறான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க, பக்கத்துல தண்ட கணவனுடைய கபர், பக்கத்துல தண்ட பாப்பட கபர், இன்னொரு இடம் வச்சிருக்கிறாங்க. அவங்க மௌத்தாகின அடக்கம் செய்யப்பட. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சக்கராத்தில் இருக்கிறாங்க. மகன் கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யறாங்க. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க, என்ன வாப்பா ரெக்வஸ்ட் பண்றாரு, வஃபாத்துக்கு பின்னால அந்த இடத்துல அவர் அடக்கட்டுமா, அடக்கம் செய்யட்டுமான்னு அனுமதி கேட்டுட்டு வர சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் தர விருப்பம் இல்ல, ஆனா ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்ற நண்பர், நான் அனுமதி தாரன் அடக்கிடுங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீண்ட சம்பவம். வஃபாத்துக்கு பின்னால ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு போய் அந்த இடத்துல அடக்கம் செய்யறாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. ஒரு சஹாபி கேட்கிறாங்க வந்து, ஒரு சஹாபி பெண்மணி, எவ்வளவு காலம் வீட்டுல இருந்தீங்க, ஆனா இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே போற என்ன ரீசன்? சொன்னாங்க, மண்ணுக்கு கீழே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என் கணவன், என் ஹஸ்பண்ட் ரசூலுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கரீமுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் அவருக்கு மனைவி, அதற்கு பக்கத்துல என் வாப்பா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேரும் எனக்கு மஹரம், ரெண்டு பேரும். ஆனா எக்ஸ்ட்ரா வந்திருக்கிறவர் எனக்கு மஹரம் இல்ல, மூணாவதா வந்திருக்கிறவர் எனக்கு மஹரம் இல்ல. இப்ப அவர் இருக்கிற இடத்துல நான் எப்படி இருக்கிறது? நான் தலையில போடாம இருப்பேன், நான் எப்படி உட்கார்றது அந்த இடத்துல? உருவம் அல்ல, நேரடியா அல்ல, மண்ணுக்கு கீழே மகரம் இல்லாத ஒருவரோட கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்க விரும்பல, வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுகளே, குடும்ப வாழ்க்கையில ஆக முக்கியம் அல்லாஹ்ட கட்டளை யாரு கோயிச்சு கொண்டாலும் பிரச்சனை இல்ல, அல்லாஹ்வுக்காக செய்யுங்க, அல்லாஹ் கைவிடவே மாட்டான். நான் எல்லா நிக்காஹ் பயான்களையும் பொதுவாக சொல்றது, புரோக்கர்மார் அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. யாரு? புரோக்கர்மார் அல்லாஹ்வை பயந்துக்கோங்க. ஒருவர் வந்து சொல்லுறாரு, கல்யாணம் பேசுறது என்பது காணி விற்கிறது அல்ல, கடைக்கூலிக்கு பேசி கொடுக்கறது மாதிரி அல்ல, ஒரு ப்ராப்பர்ட்டியை இன்னொருவருக்கு கைமாத்துறது அல்ல. ஒரு ஃபேமிலி வந்து சொல்லுறாங்க, ஹஸ்ரத் இவர்கிட்ட பெண் பார்க்க சொன்னா, நல்ல ஒரு கணவனை பார்க்க சொன்னா, அவருடைய டீல் என்னென்றா அவர் உம்ராக்கு அனுப்பணுமா? அவர் உம்ராக்கு அனுப்பட்டும் டீல். இன்னொருவர் சொல்றாரு, ஹஸ்ரத் என்னுடைய வீடு அரவாசில் இருக்குது, அதுக்கு ஒரு 1 மில்லியன் தேவை, நல்ல ஒரு பாட்டு இருக்குது பேசிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரோக்கராக இருந்தாங்க. புரோக்கராக ஒரு பெண்மணி வாரா, யா ரசூலல்லாஹ், என்ன ரெண்டு பேர் ப்ரொபோஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க, நான் யாரை மேரி பண்ண, நான் யாரை மேரி பண்ண, ரெண்டு சஹாபாக்கள் என்ன கேட்டு வந்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டீல் பேசல, சந்தோஷமாக ஹதியாக்களை நீங்க சதக்காக்களை கொடுக்கிறது வேற, அது நீங்க சந்தோஷமா கொடுக்கலாம். யாரு டீல் பேசி ஒரு நிக்காக செஞ்சு வைக்கிறாரோ அதுல பரக்கத்து இருக்காது, அதுல பரக்கத்து இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நினைக்கிறேன் ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா, ரெண்டு பேரும் உங்களுக்கு மெச்சாக மாட்டாங்க, ரெண்டு பேரும் உங்களுக்கு சரி வர மாட்டாங்க. ஏன்னா உங்களோட லைஃபோட அந்த ரெண்டு பேருடைய லைஃப கம்பேர் பண்ணி பாக்குற நேரத்துல அது கொஞ்சம் சரி வராது. நீங்க ரெண்டு பேரும் விட்டுடுங்க. ஆனா உங்களுக்கு மெச்சாகிற மாதிரி உங்களோட லைஃபுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறார், ஒரு கணவன், ஒரு வாலிபர் இருக்கிறாரு, அவரை தான் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு நினைக்கிறார். அந்த சஹாபியை நீங்க மாதிரி பண்ணுங்க. சுபஹானல்லாஹ், மதீனத்து பெண்கள் எந்த அளவுக்கு பொறாமப்படுவாங்கண்டா, நாங்களும் இந்த குடும்பத்தை போல வாழணும் என்று ஆசைப்படுவாங்களா? என்ன நடந்துச்சு? ஒரு புரோக்கருடைய நல்லெண்ணம், ஒரு புரோக்கருடைய நல்லெண்ணம், இந்த குடும்பம் நல்ல வாழணும். கண்ணியமான சகோதரர்களே, ஒரு புரோக்கர் ஒரு கணவனையும் ஒரு பெண் வீட்டாரையும் சேர்த்து வச்சுட்டு அவரோட கடமை என்ன தெரியுமா? தஹஜ்ஜத்துல கண்ணீர் வடிக்கணும். என்னது புரோக்கர் ஃபீஸ் கிடைக்கல இல்ல, ரெண்டு குடும்பமும் கடைசி வரைக்கும் யா அல்லாஹ் சந்தோஷமாக வாழ வச்சிடு, எந்த கண்ணூரும் இல்லாம பிரச்சனைகளும் இல்லாம நிம்மதியாக சந்தோஷமாக மற்றவர்கள் சந்தோஷப்படுற மாதிரி இந்த ரெண்டு பிள்ளைகளை வாழ வச்சிடியா அல்லாஹ். ஏதோ இந்த ரெண்டு குடும்பம் சேர்றதுக்கு என்ன ஒரு காரணமாக நீ வச்சிடா யா அல்லாஹ், என்ன ஒரு காரணமாக வச்சிடா யா அல்லாஹ். இந்த குடும்பத்துல வரக்கூடிய பிள்ளைகளை சமூகத்துக்கு பிரயோஜனமான பிள்ளைகள் ஆக்கிறியா அல்லாஹ். மிகப்பெரிய ஒரு இபாதத் செஞ்சிருக்கிறார். சாதாரணமான ஒரு இபாதத் அல்ல, மிக முக்கியமான ஒரு இபாதத். அதனால கண்ணியமான சகோதரர்களே, பொதுவாக பெண்ணை பார்க்கிறது யாருக்கு கடமை என்றா மாப்பிள்ளைக்கு தான் கடமை. இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி தெளிவான பாடங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒருவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்யறதாக இருந்தா முதல் முதல் உம்மா வாப்ப வாராங்க பார்க்க, வாப்பக்கு அனுமதி இல்ல, உம்மா என்ன செய்யலாம், தாத்தமார் வாராங்க, பொண்ணை பார்த்துட்டு போறாங்க, போய் என்ன செய்யறாங்க, அந்த அந்த பிள்ளை அவருடைய மகனை கூட்டி வாராங்க, பிரச்சனை இல்லை. ஆனா எல்லோருக்கும் முதல் புரோக்கர் பார்க்கிறாரு பொண்ணை, அவர் பார்த்து ஓகே பண்ணணும். இந்த பாவங்கள் இந்த தவறுகள் மாற்றப்படணும், மாற்றப்படணும், திருத்தப்படணும்.